Bakthimayam நேர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் எண் கணித ஜோதிரத்னா மு. கலைச்செல்வன். விசுவாசு வருஷம் சித்திரை ஏப்ரல் மாதத்திற்கான கும்பராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். கும்பராசி நேர்களே, அவிட்டம், சதயம், பூரட்டாதி உரிய நட்சத்திரக்கான ராசி தான் கும்பம். அப்போ கும்பம் என்பது பார்க்கும்போது ஒரு கலஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கோவிலுக்கு ஒரு கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க, அது எப்போ நடத்துவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கலசம் வைக்கிறதான் கும்பாபிஷேகம் அது சொல்லுவாங்க. அந்த கலசம் எப்படி வான் உயர்ந்து இருக்கோ அதுமாதிரி நம்ம வாழ்க்கையில் வான் உயர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? உழைப்புங்கிறது ஒன்று போடணும். உழைப்பு இல்லாமல் ஊதியம் கிடைக்கணும் எப்படி நமக்கு கிடைக்கும்? அது கிடைக்காது இல்லையா? அப்போ 12 கூடிய சனியாகப்பட்டவன் லக்கணத்திலே உட்காந்துருக்கிறார். அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் எப்படி சொல்லணும்னா, ஒரு முதலாளி உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறார். அவர் ஒரு இடத்துல இருக்கிறார். தம்பி இதை போய் இந்த வேலையை முடிச்சிருப்பா, இது பொருள் செஞ்சு முடிச்சிருப்பான்னு ஒரு பணியை கொடுக்குறார். அந்த பணியை வந்து நம்ம செய்யாமல் கொஞ்சம் காலம் போக்கில் நம்ம ஆட உட்காந்துட்டே ஜாலியாக இருந்துட்டு ஒரு நாள் செய்ய வேண்டிய வேலையை ஒரு மாதம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஊதியம் எப்படி தருவார்? இருக்கிற வேலையை இன்னும் கொஞ்சம் பலுவாக கொடுக்க நினைக்கிறார். அப்போ அது ஒன்று வந்து அந்த வேலையை சரியாக முடிக்க மாட்டேங்கிறான். அப்போ இன்னும் கொஞ்சம் வலுவான வேலை கொடுக்கலாம், இன்னும் கொஞ்சம் வலுவான கொடுக்கலாம். அப்போன்னா உன்னை சித்தரிக்கிறார், வடிவமைக்கிறாருங்கிறது தான் சனியோட வேலை. அப்போ எட்ட நின்று ஒன்று ஒரு முதலாளி ஒன்று வேடிக்கை பார்த்தவங்க இப்போ பக்கத்துலேயே வந்து உட்காந்துட்டா என்ன பண்ணுவீங்க? ஜாலியாக படுத்திருப்பீங்களா? முடியாது. அப்போ எப்படி இருந்தாலும் முடியலனாலும் அந்த வேலையை முடித்து காட்டணுங்கிற ஒரு வேலைத்தன்மை இருக்கு இல்லையா? அதை தான் உங்களை என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஒரு வேலை செய்யும்போது நாமளே முதலாளியே நினச்சிக்கங்க, தொழிலாளியே நீங்களே நினச்சிங்க. அப்படி நினச்சிக்கிட்டிங்கன்னா எந்த வேலையுமே நம்மளுக்கு சுமையாக இருக்காது. அன்றாட வேலையை அன்னன்னைக்கு முடிச்சிட்டுன்னு சொல்ல போனால் சுமைகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது தாயாக இருக்கட்டும், தகப்பனாக இருக்கட்டும், தன் பிள்ளையாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே சரி. ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, அந்த கும்பராசிக்குரிய கிரகம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சி செய்கிறது. அப்போ அவருக்கு நேர் 7ஆம் இடம் பார்த்தீங்கன்னா சூரியன் வீடு. அந்த சூரியன் வீடுன்னு சொல்ல போகும்போது தகப்பனாரை எதிர்த்து தான் நீ போராடணும்னா நன்மையான செயலாக இருந்தாக்கா செய்யலாம். அது எந்த ஒரு தகப்பனாரும் தன் பிள்ளைக்கு முன்னேற்ற பாதையை தடையாக இருக்க மாட்டாங்க. அப்போ நன்மை இருக்குதுன்னு சொல்ல போனால் அது நீங்கள் செய்கிறது வாய்ப்பு உண்டு. அது ஏதாவது தடுமாறி கீழே விழுந்துருவான்னு தகப்பனாரை தெரிஞ்சால் தான் அவங்கள்ட்ட வந்து வாதம் பண்ணுவாங்க. இல்லைப்பா இந்த அமௌண்ட் என்னால் முடியாது. அது எப்படி முடியாதுன்னா, அப்படி சொன்னாவது இது விட்டுட்டு வேறு வேலை செய்வாரோ அப்படிங்கிற எண்ணத்தை தான் செய்வாங்க. அது உங்களை தடைப்பட்டு நிறுத்தணுங்கிறது எந்த ஒரு தகப்பனாரும் செய்ய மாட்டாங்க. அப்போ தகப்பன் வழியே தன் சுய வழியாக இருந்துன்னு சொல்ல போனால் நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக 2ல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராகு சுக்கிரன் குரு வீட்டில் இருக்கிறார். ஒரு சேத்திரம் அமைக்கலாம். நீங்கள் சேத்திரம்னா இந்த யானைப்படை குதிரைப்படைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ராஜவம்சத்தில் சொல்லுவாங்க இல்லையா, அது போல் அமைப்பில் சார்ந்தவங்களாக இருப்பாங்க கும்பராசி உள்ளவங்க. அது எண்ணங்கள் உயர்வாக நினைக்கணும். ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு ஆசைப்பட்டோம்னா நம்ம மேல் மேலும் போக முடியாது. எண்ணம் எப்படி இருக்குன்னா, நம்ம நேரடியாக அந்த வானத்தை தொடணும்டா அப்படின்னு நினச்சின்னு வச்சிங்களேன், அந்த வானத்துக்கு அடியிலே போய் நிற்கலாம். ஒரு கலெக்டருக்கு படிக்கணும்னு நினச்சா தான் கலெக்டருக்கு பியூனாவும் போய் நிற்கலாம். அதாவது கலெக்டர் ஆஃபீஸில் போய் வேலை செய்கிற மாதிரி ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். நான் எடுத்தோன்னே எனக்கு பியூனாக படிக்கணும்னா அப்போ அதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்காது போயிடும். அப்போ எண்ணங்கள் உயர்வாக இருக்குன்னா தான் வாழ்க்கையில் அந்த படிக்கிற முதல் இடத்துல போய் நிற்கிறதுக்கான நேரங்கள் ஒன்று. ஏன்னா ஜென்ம ராசியிலே எனக்கு சனி பலமாக உட்காந்துருக்கிறார். அப்போ எண்ணம் போல் வாழ்வு மகத்துவான நேரங்களெல்லாம் உண்டு. பக்கத்தில் ஆளை வச்சுட்டு நீ இப்போ எட்டை தேடிட்டு அலைஞ்சிருந்தா ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. இப்போ கை மேலே பலன் உங்களுக்கு நிறையா உண்டு. நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நற்பலன் அடைவீங்க. நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள Bakthimayam சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஜாதக ரீதியான சந்தேகங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள கீழே தெரிகின்ற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.